வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டருகிலே இருக்க சிறு இடத்துல அதுவாகவே வளர்ந்த ஒரு தூதுவளை செடியை பற்றி தான் இந்த காணொலியில் உங்களுக்கு தரப்போகிறேன். தூதுவளைக்கு அறிவியல் பெயர் சொலானம் ட்ரில்லோபெட்டம். இது மூலிகையாக வளரும் ஒரு கொடி இனத்தை சேர்ந்தது. இது பூக்கும் தாவரம் கத்தரி பேரினத்தை சார்ந்தது. இதுக்கு கற்பக மூலிகை அப்படின்னு இன்னொரு பேர் இருக்குது. இது இந்தியாவில் எல்லா இடத்துலையும் வளரக்கூடிய தன்மை உடையது. இதுக்கு தூதுவளை, தூதுளம், எஸ்பெஷலி சிங்கவல்லி அப்படின்ற ஒரு பெயரும் இதுக்கு இருக்குது. அப்புறம் அலர்க்கம் அப்படின்னு சொல்லலாம். இது இந்தியாவில் எல்லா இடத்துலையும் வளரக்கூடியதுனால வேலி அப்புறம் மற்ற செடிகளை தொற்றி படரும் தன்மை கொண்டது. இதோட இலையை பார்த்தோம் அப்படின்னா கரும்பச்சை நிறம் இருக்கும். இதோட பூக்கள் ஊதா நிறத்தில் காணப்படும். வெள்ளை நிற தூதுவளை பூக்களும் உண்டு, ஆனால் அது மிகவும் அரிது. இதோட மருத்துவ பயன்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இதோட இலை, பூ, காய், வேர் எல்லாமே மருத்துவ பயனுடையது. இதில் துவையல் செஞ்சும் சாப்பிடலாம், இதை ரசமாக வச்சும் பயன்படுத்தலாம். இதை நெய்யில் வதக்கி பின்பு அதை அரைச்சி இதை சாப்பிட்டோம் அப்படின்னா சளி, ஆஸ்துமா, நாள்பட்ட சளி, காய்ச்சல் போன்ற வியாதிகள் குணமாகும். இதை நம்ம லாங் டைமாக யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதோட முட்களை தவிர்த்துட்டு அந்த இலைகளை கட் பண்ணி நிழலில் வச்சு உலர்த்தி பொடி பண்ணி சிறிய டப்பாவில் அடைச்சி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதோட மருத்துவ பயன்கள் நிறையா பேருக்கு தெரியாமல் இருக்கும். எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம பயன்படுத்தாமல் விட்டுறக்கூடாது. சிறந்த மூலிகை கொடி, கண்டிப்பான முறையில் நம்ம எல்லோரும் இதை பயன்படுத்தி நோய்கள்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறது.
நம்ம சந்ததிகளுக்கு நல்லது. இயற்கையாக கிடைக்கக்கூடிய மூலிகைகளையே பயன்படுத்தி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம மருத்துவமனையை நாட வேண்டியதில்லை. ஒவ்வொரு செடிகளுக்கு எல்லா செடி இந்த செடிக்கு பின்னாடி எல்லாம் முட்கள் இருக்கும். இலையிலையும் முள் இருக்கும், செடியிலையும் முள் இருக்கும். கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக தான் கட் பண்ணணும். இதோட ஒரு தூதுவளை பாடல் ஒன்று.